மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், அவிட்டம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். Video ல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்த போகுது. ஏன்னா உங்க லாபம்ங்கிறது இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும், நம்பிக்கை பிறக்கும், உங்க பிரச்சனைகள் சற்று குறையும் இந்த மாதத்துல. பொதுவாகவே மகர ராசி அன்பர்கள் ஆவணி மாதத்தை பார்த்து ரொம்பவே பயப்படுவாங்க. காரணம், ஆவணி மாதத்துல தேவையில்லாத சில பிரச்சனைகளை அதிகமா சந்திச்ச மாதமா கூட இருக்கலாம். மற்ற மாதமெல்லாம் சந்திக்கலையா அப்படின்னு கேட்கலாம். கடந்த 2024 தொடங்கியதிலிருந்தே ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் ஒரு சில பிரச்சனைகளை மனசளவுல ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. மார்ச் மாதமா இருக்கட்டும், மே மாதமா இருக்கட்டும், போராட்டம்ங்கிறது கொஞ்சம் இருந்துட்டு தான் இருக்கும். மனசு குமுறி உள்ள வலிச்சு உங்க வாயிலிருந்து வரக்கூடிய கோபம், அந்த வார்த்தைகள் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை உள்ள வச்சிருக்கும். யாரையும் நம்பி எந்த செயலையும் செய்யாத நீங்க இப்போ பண்ண தவறுக்கு காரணம் என்ன, பிராயச்சித்தம் என்ன அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ல நிக்கிறீங்க பாருங்க, அதுதான் கஷ்டம். மனசளவுல பெரிய சிக்கல்களை சமாளிச்ச நீங்க இப்போ இந்த சிக்கலிலிருந்து எப்படி வெளியில வர்றது, இந்த சிக்கலிலிருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது, எதுக்கு நம்ம இந்த அளவுக்கு இவ்வளோ தூரம் போய் வருத்தத்துல உட்கார்ந்து இருக்கணும்? ஒவ்வொரு நாளும் இரவு பொழுத கடக்கிறதே பெரிய சாதனையா இருக்கும். அவ்வளோ துயரம், அவ்வளோ மனசுக்குள்ள ஒரு அழுத்தம், வலி, வேதனை, வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு நம்ம உள்ளுக்குள்ளேயே அழறோங்கிறது தான் உண்மை. போராட்டம்ங்கிறது கூட போராடிடலாம், பணம் சார்ந்த பிரச்சனைகளை கூட சமாளிச்சிடலாம். ஆனா மன வியாதி, மன குழப்பத்தை தவிர்க்க முடியாம நம்ம இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் இருக்கு பாருங்க, இதை யார்கிட்டையும் ஓப்பனா சொல்லவும் முடியாது. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் 3 விஷயங்கள், தாய் தந்தையா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், எல்லாரையுமே ஒரு ஸ்டெப் நகர்த்தி வச்சு இவங்க பிரச்சனையை இவங்களே சமாளிக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. அங்கதான் இவங்களுடைய நல்ல உள்ளம் மற்றவங்களுக்கு தெரியும். அடுத்தவங்களுக்கு உதவியா இருக்கோமோ இல்லையோ, உபத்திரமா இருந்துடக்கூடாது அப்படின்னு மகர ராசி அன்பர்கள் ரொம்ப கிளியரா இருப்பாங்க. ஏன்னா தன்னால ஒரு பிரச்சனை தன்னுடைய வீட்டுல நடந்துடக்கூடாது, தன்னால ஒரு பேச்சு பொருள் தன்னுடைய வீட்டுல நடந்துடக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப கிளியரா இருப்பாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய விஷயம் ஆதாயம் அப்படின்னா இவங்களுடைய பேச்சே இவங்களுக்கு லாபம் தான். நேர்மை தவறாம உண்மையை பேசி மாட்டிக்கொள்ளும் மகர ராசி அன்பர்களே, உண்மைக்கான தண்டனை அவமானம், அசிங்கம்ங்கிறது லேட்டா தான் தெரியும். நம்பிக்கைக்குண்டான தண்டனை துரோகம் அதிகம் இருக்கும். அன்புக்குண்டான தண்டனை நம்ம பாசத்தை கொட்டணும் இல்லையா, அசிங்கம், அதுதான் திரும்ப வந்துச்சு. நமக்கு எவ்வளோ நம்பிக்கை, எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ யோசிக்காத ஒரு விஷயத்த செஞ்சு அதுல ஒரு திருப்தி இல்லை அப்படின்னா நம்ம வாழ்ந்த வாழ்க்கை வேஸ்டா போயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு ஆவணி மாதம் ஒவ்வொரு நிமிஷத்துலையும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம். சனி பகவான் 2ஆம் இடத்திலிருந்து கொடுத்த பிரச்சனை சொல்லி மீள முடியாது, அவ்வளவு பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். மனசளவுல ஒரு தண்ணியை சேமிச்சு வச்சா எந்த அளவுக்கு சேமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிரச்சனைகளை மனசளவுல சேமிச்சுட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, மாற்றம் ஏற்படாதா, முன்னேற்றம் ஏற்படாதா, இன்றைய நாள் நாளைக்கு மாறிடுமா அப்படின்னு எதிர்பார்ப்போட வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு உங்க செயல் அனைத்திலும் ஒரு திருப்திங்கிறது இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? ஆனா அந்த திருப்தியை உடைச்சி உங்க மனசுல ஒரு வருத்தம் உண்டாகி இருக்கும் பாருங்க. அந்த வருத்தம் தான் உங்களை ரொம்பவே கவலை அடைய செஞ்சிருக்கும். எதற்கும் அசராமல், எதற்கும் தலைகுனியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தோல்ல போட்டு சுமந்துடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு சோதனைக்கு மேல சோதனையா பிரச்சனை வந்தது இல்லையா? 24 மணி நேரமும் பிரச்சனை அப்படின்னா எந்த மகர ராசிக்காரங்களால தாங்க முடியும்னு நினைக்கிறீங்க? அவ்வளவு பிரச்சனைகளை தாங்கிட்டு இருந்த உங்களுக்கு ஒரு விடிவு காலமா, ஒரு மோட்சமா வரக்கூடிய இந்த ஆவணி மாதம் இருக்க போது. முதல்ல உங்க படிப்பு நல்ல நிலைமையில மாறும். காரணம், புதன் உங்களுக்கு ஃபேவரட்டா இருக்கார். அதே நேரத்துல முயற்சி செஞ்சா மட்டும்தான் வேலை இந்த மாதத்துல கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு இருந்தாலும் அவர் இந்த மாதத்திலிருந்து ரோஹிணி நட்சத்திரத்துக்கு பெயர்ச்சியாக போறார். ரோஹிணி நட்சத்திரத்துக்கு குரு பயிற்சியாகும் போது மகர ராசி அன்பர்களுக்கு, திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பா மிகவும் உரித்தான காலகட்டம்னு சொல்லணும். இந்த டைம்ல நீங்க ஜாக்பாட் அடிச்ச மாதிரி சர சர சரன்னு உங்க பிரச்சனைகளை நிவர்த்தி செஞ்சுட்டு நிம்மதிங்கிற விஷயத்துக்கு போயிடலாம். எதிர்பார்ப்புங்கிறத குறைச்சிக்கிட்டு நீங்க போராடுனீங்கன்னா வெற்றிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். கடைசி முக்கியமான விஷயம், உங்களுடைய பண தேவைங்கிறது இந்த காலகட்டத்துல பூர்த்தியாகும். பண வருவாய் கண்டிப்பா இருக்கும். இந்த பண வருவாய் ஒரு சிலருக்கு உங்க அளவுக்கு மீறிய வருவாய் இருக்கும். உங்களுடைய செயல் சிந்தனைகள் வெற்றியை கொடுக்கும். எண்ணங்கள் உங்களுக்கு அதிகபட்ச சந்தோஷத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்துல. அதே நேரத்துல இந்த காலகட்டத்துல பணத்தை சேமிச்சு வைக்கணும், செலவு பண்ணக்கூடாது. முக்கியமான தருணங்கள்ங்கிறது வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும். அந்த முக்கியமான தருணங்கள்ங்கிறது இப்போ மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. திருமண யோகம் உண்டாகும். இந்த காலகட்டத்துல ரோஹிணி நட்சத்திரத்துல குரு பகவான் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு திருமண யோகம்ங்கிறது கைகூடி வரும். அதே மாதிரி மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களை கல்யாணம் பண்ணா பிரச்சனை வரும், நண்பர்களா இருந்தா பிரச்சனை வரும். இந்த மாதத்துல சிம்மத்துல சூரியன், புதன், சுக்கிரன் செல்வதனால உங்களுக்கு யார் கூடயாவது டிவோர்ஸ் லெவலுக்கு போயிடுச்சு, உங்களுக்கு காதல்ல தோல்வி அடைஞ்சிட்டீங்க, ஏதாவது ஒரு விஷயத்துல ஏமாந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ல உட்கார்ந்து பேசினா ஒரு சாதகமான நிலை, ஒரு நல்ல தைரியமான நிலை ஏற்படும். இதுல பவர்ஃபுல்லான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இப்போ ரொம்ப சாதகம்ங்கிறத தாண்டி வெற்றிங்கிறது உண்டு, ஜெயம் உண்டு. முயற்சி செஞ்சா உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி உடன் பிறந்தவர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்த்துடலாம். கேது உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல குரு பார்வையோட இருக்கார், தனித்த குரு பார்வையோட இருக்கார். இந்த இடத்துல தந்தை கிட்ட இருந்து வரவேண்டிய பணவரவுகள் உங்களுக்கு தாராளமா வந்து சேரும். சனி பகவான் தனஸ்தானத்துல வக்கரகதியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால என்னென்ன பிரச்சனைகளை கடைசி 5 ஆண்டு காலமா நீங்க சந்திச்சீங்களோ அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் இந்த காலகட்டத்துல நீங்க கண்டுபிடிக்கலாம். அந்த சொல்யூஷன் நிரந்தரமான சொல்யூஷனா இருக்கும். மூன்றாவது விஷயம், உங்க பொருளாதாரம், குடும்பம், உங்களுடைய செயல், வேலை வாய்ப்பு, வெளிநாடு விஷயம், எந்தெந்த இடத்துல எல்லாம் சின்ன சின்ன மைனஸ் இருந்ததோ அந்த மைனஸை சரி பண்றதுக்கு ஒரு சூப்பரான டைம் இது. அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு தனிச்சு இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் பெண்களுக்கு ஏற்படும். ஆறாம் இடம்ங்கிற ருணரோக சத்ருஸ்தானத்துல செவ்வாய் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால இந்த மாத பிற்பகுதியில ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி உணவு பழக்க வழக்கங்களில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ஆபரேஷனுக்கு ஒரு டேட் பிக்ஸ் பண்றீங்கன்னா கூட யோசிச்சு டேட் பிக்ஸ் பண்ணுங்க. அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா, செவ்வாய் அனுகூலமா இந்த மாதத்துல இல்லாத காரணத்தினால உங்களை பத்திய எந்த ஒரு விஷயத்தையும் யார்கிட்டையும் பகிர்ந்துக்கிறது உங்களுக்கு நல்லது கிடையாது. இந்த காலகட்டத்துல கவனம்ங்கிறது சற்று கூடுதலாகவும் விழிப்புணர்வு சற்று அதிகமாகவும் இருக்கணும். உங்களுக்கு யோகம்ங்கிறத தாண்டி விவேகம் இருந்தா வெற்றி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த Video ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.